நண்பர்களே, நாங்கள் இப்போ ஒரு ஒரு இது நாங்கள் வீட்டுக்கு வேண்டியதை வந்து comfort நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
மேனுஃபேக்சரில்
நாங்கள் தயாரிக்கிறோம் நாங்கள் தயா தயாரிக்கிறோம் தயாரிக்கிறோம் அதனால் அது நீங்கள் வந்து இதில் வந்து அஞ்சு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன்.
தயாரிக்கிறோம். கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தா நல்லா இருக்குமே. ஆ ஆ இப்போ எவ்வளோ தண்ணி வச்சுருக்கீங்க அதில்? அஞ்சு லிட்டர் தண்ணியா?
ஆமாம், இப்போ தான் இது மிக்ஸ் பண்ணுறேன். இந்த இதுவை அந்த லிக்யூடை லிக்யூடை கொடுத்துருக்குறாங்க, மிக்ஸ் பண்ணுறேன்.
அதில் ஒரு லிக்விட் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது, ரொம்ப வீட்டுக்கும் மணமாக இருக்குது. துணியும் வாஷ் பண்ணி எடுத்து அதில் நீங்கள் அந்த அந்த அந்த
ஏற்கனவே நம்ம பண்ணோம்ல, அது எல்லாமே போயிடுச்சா?
ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லாக விற்று தீர்ந்துருச்சா அது? ஓ, இப்போ செகண்ட் டைம் பண்ணுறீங்க.
ஸோ அதனால் வேண்டி இப்போது
இப்போ ஃப்ளேவர் மாற்றிட்டீங்களா?
ஃப்ளேவர் மாற்றிட்டோம். இன்னும் நல்லா இருக்கும், இப்போ வாசனையாக இருக்கும், பிரமாதமாக இருக்குங்க. வீட்டில் எல்லாரும் லேடிஸ் அதை எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்மளுடைய
நீங்களும் அந்த சாரீஸு எல்லாம் துவைக்கும் போது வாஷிங் மிஷினில் அது கொஞ்சம் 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 போட்டால் போதும், நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து வேறு பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறோம்ல, சம்பங்கி ஃப்ளேவர்னு நினைக்கிறேன்.
இப்போ ஆமாம், இப்போ நாங்கள் வேறு ப ஆமாம், சம்பங்கி சம்பங்கி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
சம்பங்கி ஃப்ளேவர்.
நீங்கள் அஞ்சு லிட்ரு
இந்த தண்ணி வந்து அஞ்சு லிட்ரு வச்சுருக்காங்க. அஞ்சு லிட்ரு இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த லிக்விட் நம்ம சேர்த்துவோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ம்
ரொம்ப நுர வராதபடிக்கு, ஆனால் கலக்கணும்.
துணி ஊற்றணும்,
அதே டைமில் நுரையும் வரக்கூடாது.
துணி ஊற்றணும்.
ம், பார்த்து கலங்க.
இது அவ்வளோதான்.
அதாவது இது கலக்கும் போது லைட்டாக ஒரு மாதிரி திரி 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 திரியாக இருக்குது. அதாவது அந்த கெமிக்கல் மிக்ஸ் ஆகிறதுக்கு. அது பாருங்களேன், இவ்வளோண்டு கெமிக்கல் தான். ஆனால் அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு அது நல்லா குழ குழ குழன்னு நல்ல ஒரு திக்கு, நம்ம கார்ன்ஃப்ளவர் கஞ்சி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சோள மாவு கஞ்சி மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த திரி திரியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிற வரலும் க நல்ல.
ஜவ் ஜவ்வரிசி மாதிரி.
இப்போ தான் சொல்கிறாங்களே, எதேதோ இன்ஃபெக்ஷன்ஸ் வருது, காற்றில் பரவுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் என்னோடய கார்டனில் பார்த்தீங்கன்னாலும் பாம்பு கற்றாழை செடி நிறையா இருக்கும். ஆமாங்க, நீங்கள் கூட முடிஞ்சால் உங்கள் வீட்டில் அது பெட்ரூமில் வைக்கிறது ரொம்ப அவசியம்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன், வச்சு தான் பார்க்கலாமே. இங்கே பாருங்க, இங்கோட வச்சுருக்கேன் பாருங்கள், பாம்பு கற்றாழை சூப்பராக இருக்குல்ல? எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு கலர் ஜாஸ்தி இருந்தாலும் நல்லா இருக்காது, ஒரு மைல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இந்த மூடு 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 மூடு.
ஆமாம், இது வந்து நல்ல ஒரு பர்ஃப்யூம். அது இதுவே நல்ல ஒரு துணிக்கு போடுற அந்த வாசனை வந்துருச்சு. நம்ம இன்னும் பர்ஃப்யூமே சேர்க்கல, அதுக்கு முன்னாடி அந்த வாசனை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? கட்டாக மாட்டேங்குது. ஐயோ, இப்போ வந்து அவன் கொடுத்துருக்குற அந்த அரோமாவே அவங்களோட அமரோ அரோமாவே நல்லா தான் இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு தோணுது. நான் அந்த சம்பங்கி அரோமா கொஞ்சம் பர்ஃப்யூம் ஆட் பண்ணிக்கலான்னு பார்க்குறேன்.
ம்
அவ்வளோதான். பாருங்கள், ஒரு ஒன் அவுன்ஸ் ஊற்றிருப்பேங்க பத்து லிட்டருக்கு.
ம் ம்
செம்ம வாசனை, ரூமே தூக்குது பாருங்க, செம்ம வாசனைங்க.
ம்.
இப்போ நம்மளுக்கு நமக்கு ஏற்ற ஃப்ளேவர், நம்ம வந்து என்ன பர்ஃப்யூம் வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். ஆனால் இது துணிக்குன்னு சொல்லிட்டு தனியாக விற்கிது, அதை தான் நம்ம வாங்கி போட்டுக்கணும். இல்லை நம்ம வீட்டில் இருக்க பர்ஃப்யூமை போடலாமா எனக்கு தெரியல. ஆனால் இந்த பர்ஃப்யூம் வந்து அவங்கள்ட்டயே நான் கேட்டு வாங்கினேன், அந்த கெமிக்கல் ஷாப்லேயே. அது சூப்பராக இருக்குங்க, ரொம்ப ஃபேன்டாஸ்டிக் அந்த ஸ்மெல்லு. ஆமாம், பாருங்கள் எவ்வளோ அழகாக மிக்ஸ் ஆகிடுச்சின்னு, சூப்பராக மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. Okay, comfort is ready. இதை நம்ம வந்து தேவையான அளவு தண்ணியில் கலந்து துணியை முக்கி காயப்பட வேண்டியதுதான். இது நான் வந்து மிஷின்லேயும் யூஸ் பண்ணேங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற வாஷிங் மிஷின் க நல்ல ஹை குவாலிட்டி பெரிய வாஷிங் மிஷின் தான். சூப்பராக இருந்துச்சுங்க. துணியெல்லாம் நல்ல ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பயன்பெறுங்க. எங்கள்கிட்ட எப்போ கேட்டாலும் இதெல்லாம் அவைலபிளாக இருக்கும். வேண்டியவங்க எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது AGAPE SEVEN GNANA SELVI. கட்டாக கட்டாக ஏங்க இந்த கட்டாக மாட்டேங்குது? ஐயோ.